அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அலைவரிசை நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தமிழ்ல மணல் அப்படின்னு ஒரு சொல் பயன்படுத்துறோம். ஏன் மணல் என்ற சொல் தமிழ் மொழியில் உள்ளது? என்னைக்காவது நம்ம சிந்திச்சிருக்கோமா? அதை பத்தி இப்ப பார்க்கலாமா? வாங்க. முதலில் மணல் என்றால் என்ன, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பெரும் பாறைகள் உடைந்து சிறு துகள்களாக மழை மற்றும் வெள்ளத்தால் அருவி மற்றும் ஆற்று நீரால் அடித்து வரப்பட்டு கரை ஒதுங்கி நிற்கும் பொருளே மணல் ஆகிறது. அதாவது பாறைகளிலிருந்து வந்த சிறு கற்கள், மிகச்சிறு கற்கள், அதே சமயத்துல மிக நுண்ணிய துகள்களாகவும் அது கிடையாது. இதுதான் மணல் என்று அறியப்படுகிறது. மணல் என்னும் சொல் எதை குறித்தது அப்படின்றத பார்த்துட்டோம். எந்த பொருளை குறித்தது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்ப அது ஏன் மணல்னு வந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல மண் என்ற சொல்லின் விளக்கத்தை நம்ம பார்க்கணும். மண் அப்படிங்கிற சொல்லினுடைய மூலச்சொல் எது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். மல் அப்படிங்கிற சொல்லிலிருந்து தான் மண் அப்படிங்கிற சொல் வந்து பிறந்திருக்கு. இந்த மல் பாத்தீங்கன்னா மல்லிலிருந்து தான் மல்லிகை, மல்னா மணம் அப்படின்னு அர்த்தம். மல்லிகை, மல்லிகை வந்து மணம் வீசக்கூடிய ஒரு மலர், அதனால அதுக்கு பேர் மல்லிகை. மல் ஈகை, மணம் ஈவும் மலர், அதனால அது பேர் மல்லிகை. இப்போ இந்த மல் அப்படிங்கிற சொல்லினுடைய தொடர்புடைய சொற்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு தடவை பார்த்துடலாம். இப்போ இதை பாருங்க, மல்லன், மலை. ஏன் வந்து மல்லன் அப்படின்னா, இப்போ ஒரு போர் தொழில் செய்யறவன் வந்து அவன் எந்நேரமும் சண்டை பயிற்சியில ஈடுபட்டிருப்பான். அவன் மேல ஒரு வித வாசம் வரும், அதனாலதான் அவனுக்கு மல்லன்னு ஒரு பெயர். அதே மாதிரி மலை, ஏன் அதுக்கு மலைன்னு பேருன்னு பாத்தீங்கன்னா, மல், மல்லுன்னா மனம்னு நம்ம சொல்லிட்டோம். காட்டுக்குள்ளார மலைப்பாங்கான இடத்துக்கு நம்ம போகும்போது சுற்றிலும் மரங்கள் அடர்ந்த பகுதியா இருந்ததுன்னா அந்த இடத்துல பாருங்க நல்ல ஒரு ஒரு மாதிரி ஒரு பசுமையின் வாசம் வீசும். அதனாலதான் அது மல் ஐ, உயர்வை குறித்ததாக மலை என்று வழங்கப்படுகிறது. இதே போலதான் பாருங்க, மலம்னு ஒரு சொல் இருக்கு. மலம்ங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது, மனித ஒரு கழிவாகட்டும் அல்லது ஒரு ஏதோ ஒரு விலங்கின் கழிவா கூட இருக்கட்டும், அதுல இருந்து ஒரு மணம் வீசுது. அது துர்நாற்றமோ அல்லது வாசமோ ஒரு மணம் வீசுது, அதனாலதான் அதுக்கு பேர் மலம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், மண்ணு வந்து ரொம்ப வெயில் அடிச்சதுன்னா ஒரு புழுதி வாசம் வீசும். அதுவே ஒரு தூறல் விழுந்ததுன்னு வச்சுங்களேன், மண் வாசம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே உணர்வோம், முகர்ந்திருக்கிறோம், அந்த வாசமும் வரும். அது மாதிரி மணம் வீசக்கூடியதுனாலதான் மண் அப்படின்னு நம்மளுடைய இந்த நிலப்பரப்புல இருக்கக்கூடிய இந்த பொருளுக்கு வந்து ஒரு பெயர் வந்திருக்கு.
அந்த வகையில மல் அப்படிங்கிற சொல் தான் மண் அப்படின்னு மருவி மணம் வீசக்கூடிய இந்த பொருளை குறித்த ஒரு சொல்லா வந்து தமிழ்ல இருக்கு. நம்ம தமிழ்ல இல் அப்படிங்கிற உச்சரிப்பு வந்து இன், it, இர், இக், இத்து இந்த மாதிரிலாம் நிறைய மருவும் திரிபடையும். அந்த வகையில பாத்தீங்கன்னா மல் அப்படிங்கிறது மட்டுனாகி மட்டுங்கிறது மட்டி, மட்டினாலும் மண், மட்பாண்டம், மட்பாண்டம்னாலும் மண்பாண்டம், மட்டம்னாலும் தரை, சமமான தரை, மண் அப்படின்றத குறித்த சொல். அப்புறம் மடு அப்படிங்கிற சொற்கள் எல்லாமே பிறந்திருக்கு. அதாவது மடுனா மண் குவியல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இது மட்டும் இல்ல, மட் வந்து இர் ஒளி பெறும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா மரம், மரமும் ஒரு வாசமுள்ள ஒரு பொருள், மருந்து அதுவும் வாசமுள்ள ஒரு பொருள், மட்கு மக்கு அப்படிங்கறதெல்லாம் மண்ணாகி போன பொருள், வாசமுள்ள ஒரு பொருள் அப்படிங்கிறது தான். இது எவ்வளவு தொடர்புடையதா இருக்கு பாருங்க எல்லாமே. மண் என்பது பல்வேறு தாதுக்களும் காய்ந்த இலைச்சருகுகள், செடி கொடி, மரித்த இன்ன பிற உயிரினங்கள் முதலிய பொருட்கள் மக்கி கலந்து அப்பொருள் நுண்ணுயிர் ஊட்டத்துடன் இருப்பதால் தான் அது நறுமணம் நிறைந்தது என்னும் பொருளில் மண் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ மண் அப்படின்னா அது வந்து மனம் சார்ந்தது, வாசம் சார்ந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்ப மணல்னா என்ன? மண் அல், அதாவது மணம் அல்லாத பொருள் என்பதால் தான் மண் கூட்டல் அல் என்று வழங்கி மணல் என்று அது அறியப்படுகிறது. எவ்வளவு அழகான ஆழமான அகண்டு விரிந்த மொழி நமது தமிழ் மொழி பாருங்க. இந்த தமிழ் மொழியை நம்ம அடுத்த தலைமுறையினருக்கு நாம கடத்த வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட கடமை. எனவே தமிழ்ல பேசுங்க, தமிழ்ல எழுதுங்க, தமிழில் பெயர் வையுங்கள். வாழ்க தமிழ். நன்றி.